தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாள தேவன் உங்களோட ஒரு வார்த்தையின் மூலமா பேச போகிறார். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களும் குறுகிப்போம். இன்னைக்கு தேவன் இந்த வார்த்தையின் மூலமா உங்க கூட என்ன பேச போகிறார் அப்படின்னா, கர்த்தருடைய கரம் உங்களுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் அப்படின்னு. இன்னைக்கு நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில வியாதியினால, பலவீனத்தினால படுத்த படுக்கையா இருக்கிறீங்களா? ஒரு மரண பயத்தோட இருக்கிறீங்களா? ஆனா தேவன் இன்னைக்கு சொல்லுகிறாரு, உங்களுக்கு ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுவேன் அப்படின்னு. எப்பொழுது உங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார் அப்படின்னா, நீங்க கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்களுடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. வேதத்துல நம்ம ராஜாவை பத்தி பார்க்கிறோம், எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜா வியாதியினால படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமா ஆண்டவர் ஒரு வார்த்தை மூலமா சொல்லுகிறாரு, உங்களுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்த உங்களுக்கு மரணம் நேரிட போகுது அப்படின்னு. அப்படி சொல்லும் பொழுது எசேக்கியா ராஜா சுவர்புறமா திரும்பி மனங்கசந்து அழுகிறாரு. ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாரு, எனக்கு இன்னும் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க அப்படின்னு. அப்படி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எசேக்கியா ராஜாவோட கண்ணீரையும் விண்ணப்பத்தையும் கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா மறுபடியும் பேசுகிறாரு, உனக்கு இன்னொரு 15 வருடத்தை நான் கூட்டி தருகிறேன் அப்படின்னு. அந்த நேரத்துல ஆண்டவர் எசேக்கியா ராஜாவோட கண்ணீரையும் விண்ணப்பத்தையும் கேட்டாரு. அதனால எசேக்கியா ராஜாவுக்கு இன்னும் ஆயுசு நாட்களை கூட்டி தந்தாரு. இன்னைக்கு நீங்களும் எசேக்கியா ராஜாவை போல ஒரு வியாதி நிலைமையில, ஒரு படுத்த படுக்கை நிலைமையில மரண பயத்தோடு இருக்கிறீங்களா? எப்ப எனக்கு சாவு வரும் அப்படின்னு அந்த நிலைமையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க கண்ணீர் விட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுடைய ஆயுசு நாட்களை கூட்டி தருவேன் அப்படிங்கிறாரு. அதுவும் இல்லாம நீங்க கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்களுடைய ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுவாரு. தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.